அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாலு எழுபத்தி எட்டுல ஒரு வசனத்தை சொல்றான். எப்படிப்பட்ட வசனம் பாருங்க. ஐனமா தக்கூனு யுதுரிக்குமுல் மௌத்த, நீங்கள் எங்க இருந்த போதும் மரணம் உங்களை அடைந்தே தீரும். வலவு குன்தும் ஃபி புரூஜி முசையதத்தின், நீங்கள் பயங்கரமான உறுதியான உறுதியான கோட்டையில் இருந்தாலும் சரி மரணம் உங்களை அடைந்துவிடும். இது ஒரு செய்தி. செய்தியை சொல்லி போட்டு அல்லாஹ் கீழே ஒரு விளக்கத்தையும் சொல்றான். வ இன் துசீபுகும் ஹசனத்தன், அவருக்கு ஏதாவது ஒரு நன்மை ஏற்பட்டால், அதாவது நல்லது நடந்தா என்ன தெரியுமா சொல்றாங்க? யகூலு ஹாதிஹி இந்தல்லா, நல்லது நடந்துட்டுன்னு வைங்களேன், அல்லாஹ் தந்துட்டான் எனக்கு என்று கூறுகிறார்கள். அப்போ ஏதேனும் தீங்கு ஏற்பட்டால் வ இன் துசீபுகும் சையத்தும் யகூலு ஹாதிஹி இந்தக்க, ஏதாவது ஒரு துன்பம் ஏற்பட்டால் அவர்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க? அது ஒன்னால நடந்துச்சு, அது ஒன்னால நடந்துச்சு, அதாவது பழி போடுறது. நல்லது ஏற்பட்டா அல்லாஹ் எனக்கு தந்துட்டான், பல கோடியை தந்துட்டான், வீடை தந்துட்டான், புள்ளைய தந்துட்டான் அப்படி என்று ஒரு சிரிச்ச முகத்தோட பேசுறீங்க. அதே இது அக்கா அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சொல்லிட்டு அதுல எவ்வளவு பெரிய உருவமான கருத்தை அல்லாஹ் சொல்றான் பாருங்க. வா இன் துசீபுகும் சையத்தும், தீங்கு ஏற்பட்டா அவனால நடந்தது இவனால நடந்தது என்று கூறுகிறீர்கள். இந்தக்க குல்லு மன் இந்தல்லா, அது என்ன தெரியுமா சொல்லணுமா? அல்லாஹ் சொல்றான் அனைத்தும் என் அல்லாவிடம் இருந்து வந்தது. எப்படி கூறணுமா? ஒரு நல்லடியாரு பிரிச்சு பேசக்கூடாது, எல்லாம் அல்லாட்டேந்து வந்தது என்று கூறணும். கூறிவிட்டு அல்லாஹ் சொல்றான் ஃபமாலிஹா உலாயி கௌமில்லாய காதூன யஃப்தஹூன ஹதீஸா. என்ன தெரியுமா கூறுவார்கள்? இந்த அல்லாஹ் கேட்கிறான், நான் தான் எல்லாத்தையும் கொடுக்குறேன், நீங்க எப்படி பேசுறீங்க? கெட்டதுன்னா ஒருத்த மேல பழி போடுறீங்க, நல்லதுன்னா அல்லாஹ் தந்தங்கிறீங்க. இந்த சமுதாயத்துக்கு என்ன நேர்ந்தது? இவர்கள் உண்மையை புரிந்து கொள்ளவே மாட்டார்களா என்று கேள்விக்குறியோட முடிக்கிறான். நாலாவது சூறால எழுபத்தி எட்டாவது வசனம். இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கிறணும்? துன்பத்தை அல்லாஹ் தானே தரான், ஏன் துன்பம் தந்ததும் மனுஷங்கிட்ட போய் ஒப்பாரி வைக்கிற? ஒரு நல்லடியார தான் என்ன சொல்லணும்? முசீபத்தும் அல்லாஹ் தான் தந்தான், ஹசனத்தும் அல்லாஹ் தான் தந்தான். நன்மையை சு சோதனையை தந்தா பொறுமையா இருக்க போறேன், நான் எதுக்கு புலம்பணும், நான் எதுக்கு இல்லாததை சொல்லணும் என்ற ஒரு வசனம் மூலியமாக அல்லாஹ் சொல்லுகிறான். அதை மாத்திரம் சொல்லல, எல்லாம் என் அல்லாவிடம் இருந்து வந்தது என்று நல்லடியார்கள் கூறுவார்கள் என்று சொல்லுகிறான்.